செய்யது மேலப்பாளையம் என்ன கேட்குறாருன்னா, ஒவ்வொரு நாளும் இரவு உறங்குவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா இஹ்லாஸ், அதை தொடர்ந்து 2 சூரா, அதாவது ஃபலக்கு நாசு, இதை ஓதி உடல் முழுவதும் தடவிக்கொள்வார்கள் என்ற ஹதீஸில் 3 முறை என்று உள்ளது. 3 முறை தடவிவார்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், 3 முறை ஓதி ஒரே தடவை தடவிக்கொள்வதா, அல்லது 3 சூறாவையும் ஓதி ஒரு தடவை முழுவதுமாக தடவிட்டு மீண்டும் ஓதி மீண்டும் தடவிக்கொள்வதா? அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்குறாரு. அதான் ஹதீஸில் படுக்கைக்கு செல்லும்போது குல்ஹுவல்லா சூறாவையும் குல் அவுது ரப்பில் ஃபலக்குங்கிற சூறாவையும் குல் அவுது ரப்பின் நாசுங்கிற இந்த 3 சூறாவையும் ஓதி உடலில் தடவிக்கிற 3 தடவை தடவுவாங்கன்னு வருது. இந்த 3 தடவைங்கிறது எப்படி அதை கேட்குறாரு. எப்படின்னா, அதாவது அல்ஹம்து இந்த 3 சூறாவும் ஓதிட்டு அப்படியே ஊதி தடவி கொண்டு மறுபடி ஊதி மறு தடவி அப்படி செய்வதா, அல்ல ஒவ்வொரு தடவையும் ஓதி கையில் ஊதி அப்புறம் தடவி கொள்வதா அப்படிங்கிறதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்குறாரு. இது விளக்கமே சொல்ல வேண்டியதில்லை, ஹதீஸில் விளக்கமாக தான் இருக்குது. இது நம்ம விளக்கி சொல்கிற அளவுக்குள்ள ஒரு விஷயம் கிடையாது. புகாரியில் 5017வது ஹதீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து இதை நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியான ஒரு பதில் அதில் இருக்கிறது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண இது ஆவா இலா ஃபிராஷிஹி, தனது படுக்கைக்குள்ள லைலத்தின் ஒவ்வொரு இரவுலையும் படுக்கைக்கு செல்லும் பொழுது ஜமா கஃபைஹி, கஃப்னு அந்த முன்கைக்கு சொல்லுவாங்க, இது வரைக்கும் உள்ளதுக்கு பேர் கஃப்பு. 2 கஃபையும் இணைப்பார்கள், 2 கையையும் முன்கையையும் இணைப்பார்கள். சும்மா நஃபச ஃபீஹிமா, பிறகு அதில் ஊதுவார்கள். இப்போ கர ஃபீஹிமா, அந்த கையிலே ஓதுவார்கள். குல் ஹுவல்லாஹு அஹது என்பதையும், ஓ குல் அவுது பிரப்பில் ஃபலக் என்பதையும், ஓ குல் அவுது பிரப்பின் நாஸ் என்பதையும் ஓதி சும்மா யமுசஹு பிஹிமா, பிறகு அந்த 2 கையை கொண்டும் தடவுவார்கள். மஸ்ததா மின் ஜசதிஹி, தனது உடம்பில் எந்த இடத்துக்கு தடவை இயலுமோ அங்கெல்லாம் தடவுவார்கள். கை ஓரளவுக்கு மேலே போகாதுல, அங்கெல்லாம் தடவ முடியாது. கை எவ்வளவுக்கு போகுமோ அவ்வளவுக்கு தடவுறது. ஓ எபுதவு பிஹிமா, எப்படி ஆரம்பிக்கணும்னு கேட்டால் அரசு முதல்ல தலையில் தடவிட்டு அப்புறம் முகத்தில் தடவிட்டு அப்புறம் முன்பாகத்தில் தடவிக்கொள்வார்கள். அப்படி வருது. ஓ எபுதவு பிஹிமா அலா ரசிஹி, தலையின் மீதும், ஓ வஜிஹிஹி முகத்தின் மீதும், ஒமா அக்பல மின் ஜசதிஹி உடம்பில் முன்பாகத்தின் மீதும், முன்பகுதி இருக்குல்ல அதன் மீதும் தடவிக்கொள்வார்கள். அல்ஹம் அதாவது கையை வச்சு மூணு சுறாகம் ஓதி தடவிட்டாங்களா, அப்புறம் எஃபாலு தாலிக்க சலாச மர்ராத்தின், இதே மாதிரி 3 தடவை செய்வார்கள்னு வந்துருச்சு. அப்போ என்ன செய்யணும்? மறுபடியும் ஒரு இந்த 3 சுறாகம் ஓதி மறுபடி கையில் ஊதி மறுபடி தடவணும், மறுபடி இந்த 3 சுறாகம் ஓதி மறுபடி கையில் ஊதி மறுபடி தடவணும்னு தான் அந்த ஹதீஸு தெளிவான வாசகங்களை கொண்டதாக இருக்கிறது. அதில் டவுட்டுக்கு வேலை இல்லை.